Hello friends, welcome to Dhinam Oru Vithiyasam. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கொத்து இடியாப்பம் தான். இன்றைக்கி வந்து நான் வந்து அதை வந்து வெஜிடேரியனில் தான் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து எக்கு இல்லைனா சிக்கன் நான்வெஜ்ஜில் கூட ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு தேவையான அளவு சமைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துட்ட பிறகு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு சேர்த்துட்ட பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கிட்ட பிறகு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க மாட்டேன். சிக்கன் மசாலா வந்து மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வதக்கிட்ட பிறகு சிக்கன் மசாலா மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடயே வந்து சோயா சாஸ் வந்து ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சில்லி சாஸ் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிட்ட பிறகு பெப்பர் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிரேவியாக வர வரைக்கும் நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கூட உங்களுக்கு என்ன வெஜிடேபிள் வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். நான் வெறும் கேரட் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா, பட்டாணி எது வேணுமோ நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இது ஒரு மாதிரி கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துட்ட பிறகு நம்ம வந்து உதிர்த்து வச்ச இடியாப்பத்தை எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நான் நாலுலேருந்து அஞ்சு பேருன்றனால இருபது இடியாப்பம் வந்து நல்லா இந்த மாதிரி தூள் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொத்து விட்டிங்கன்னா நல்லா தூள் தூளாகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. Thank you.